சிஸ்டர் இனிய இரவு வணக்கம். சம்பத்தண்ணா வாங்கண்ணா, இனிய இரவு வணக்கம். எப்படி இருக்கீங்கண்ணா? நல்லா இருக்கீங்களாண்ணா? என்ன சாப்பிட்டீங்க? என்ன ஸ்பெஷல்ண்ணா? யாரையுமே காணுமே, மூணு பேர் இருக்குங்க காமிக்குது. அதுலேயும் ரெண்டு பேரும் சைலண்ட் வச்சு.
இன்னொருத்தர் யாருப்பா அந்த சைலண்ட் வாட்ச் பண்ணுற புண்ணியவான் யாருப்பா? கொஞ்சம் கமெண்ட்ஸ் போடுங்க. ரெண்டு பேர் லைவ்ல இருக்கிறீங்கன்னு சொல்லி காமிக்குது. சிஸ்டர் லைக் ஃபர்ஸ்ட் தெரியும்ண்ணா, தெரியும். Thank you. நீங்கள் தான் லைக் போட்டிருப்பீங்கன்னு எனக்கு தெரியும். ஏன்னா சைலண்ட் வாட்ச் பண்ணுறவங்க அவ்வளோ சீக்கிரம் யாரும் லைக் போட மாட்டாங்க. அதனால் நீங்கள் தான் போட்டிருப்பீங்கன்னு தெரியும்ண்ணா. என்னண்ணா சாப்பிட்டீங்க சும்மத்தாண்ணா? என்ன ஸ்பெஷல்? இட்லியா, தோசையா, தக்காளி சட்னியா, தேங்காய் சட்னியா, மல்லி சட்னியா, புதினா சட்னியா, சப்பாத்தியா? சிஸ்டர் எல்லோருக்கும் மெசேஜ் போட்டேன். அப்படிங்களா? சரி சரி, ஓகே ஓகேண்ணா. சப்ஜி ப்ரோ கமெண்ட்ஸ் போட்டேன். அவர் ஏதோ ஒர்க்கில் இருக்காராம்மா, ஒர்க்காம்மா, முடிஞ்சால் வரேன்னு சொன்னார். ஐயோ, இன்னைக்கு லைவ் போரிங்காக தான் போகும் போலக்குண்ணா. சிஸ்டர் நான் ஆனியன் தோசை இட்லி பொடி சாப்பிட்டேன். அப்படிங்களா? ஓகே ஓகேண்ணா, சூப்பர்ண்ணா. நீங்கள் இட்லி பொடின்னு சொல்லவும் தான் எனக்கு ஞாபகம் வருது. எங்கள் வீட்லேயும் வேறு இட்லி பொடியும் முடிஞ்சிருச்சு. பொடியே அரைக்கவே இல்லை, அப்படியே விட்டாச்சு. விளையாடி எங்கேயோ பாட்டு பாடிட்டே இருக்குது, எங்கேயோ பாடுது இதெல்லாம். நண்டூரும் நரியூரும் கருவேலங்காட்டோரும். சைலண்ட் வாட்ச் பண்ணிட்டு இருந்தவங்களும் ஓடிட்டாங்க. பார்க்கலாம், செகண்ட் இயர் வந்திருக்காங்க. வெயிலோட மல்லு கட்டி சாத்தான் பாடுது. அடேங்கப்பா. ஏ விவேக் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இனிய இரவு வணக்கம். அப்போ நான் உங்களுக்கு சாத்தான்னு சொல்லாமல் சொல்கிறேங்க இல்லைங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க சிஸ்டர்? கொஞ்ச நேரம் எல்லாரும் வந்துடுவாங்க. ஓகே ஓகே, நான் வரட்டும், நான் மெதுவாகவே வரட்டும். எல்லாம் இன்னைக்கு கொஞ்சம் நேரத்தில் லைவ் வா, எல்லோரும் சாப்பிட்டு பொறுமையாக வரணும் இல்லைங்களா?
விவேக் ப்ரோ என்ன சாப்பிட்டீங்க? ஹாய் வணக்கம் சாராமா வாங்க. இனிய மாலை வணக்கம். எப்படி இருக்கீங்க? இரவு வணக்கம் விவேக் ப்ரோ வாங்க வணக்கம் சொல்லியிருக்காங்க சம்பத்தண்ணா. விவேக் ப்ரோ ஈவினிங் தான் நீங்கள் லைவ்ல இருக்க இருக்க அப்படியே லைவ் மொபைல் சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சு. அதான் சாக்குன்னு அப்படியே ஓடிட்டீங்க இல்லையா? ம் பிரியாணி சரி சரி ஓகே ஓகே சூப்பர் சூப்பர். நாளான்னைக்கு தான் ரம்ஜானு, ஆனால் இன்றைக்கே பிரியாணி சாப்பிட்ருக்கீங்களே, பரவாயில்ல சூப்பர். சாப்பிடுங்க சாப்பிடுங்க. ஏம்மா சாரம்மா என்ன சாப்பிட்டீங்க? எப்படி இருக்கீங்க? நேற்று என்ன சொன்ன சாராம்மா? வணக்கம் சகோ சொல்லியிருக்கார் Vivek bro. Sister Julian number குறிச்சிங்களா? அண்ணா அது கமெண்ட்ஸில் பார்த்தா எனக்கே புரியல. அதில் ரெண்டு நம்பர் இதில் ரெண்டு நம்பர்னு எல்லாம் போட்டிருந்தீங்க. எனக்கே ஒன்றும் புரியல. இருந்தாலும் அந்த மெசேஜ் அப்படியே தான் இருக்குது. சரி பார்த்துக்கலாம், இந்த படத்தை விட்டுட்டு அப்புறம் ஃபஸ்ட்டு எல்லாத்து நம்பரும் வாங்கலாம், அப்புறம் கடைசியில் ஜூலியன் நம்பருக்கு கேட்டு வாங்கிக்கலாம் அப்படின்னு போட்டு தான் அப்படியே அந்த கமெண்ட்ஸ் வச்சுருக்கிறேன். ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஃபஸ்ட்டு எல்லோரும் கொடுக்கட்டு அப்புறம் வாங்கிக்கலாம். ஏ சாராம்மா என்னாச்சு? ஓ மக்கா குறிச்சிங்களா? வாங்க வாங்க ஜூலியன் தம்பி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இனிய இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க ஜூலியன் தம்பி? சாரா சகோதரி வாங்க வணக்கம் சொல்லியிருக்காரு சம்பத்தண்ணா. ஜூலியன் தம்பி நம்பர் எல்லாம் வாங்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை சரிங்களா? எடுடா அந்த பேனாவை நம்பர் சொல்லுங்கள். விவேக் ப்ரோ உங்கள் நம்பர் கொடுக்குறீங்களா என்ன வாட்ஸ்அப் குரூப்புக்கு? குரூப் ஒன்று ஓப்பன் பண்ணலான்னு இருக்கிறோம், panimalai group ஒன்று. நம்பர் கொடுக்குறீங்களா என்னது? நாங்கள் எல்லோரும் போட்டு ஓப்பன் பண்ண.